அனைவருக்கும் வணக்கம். Welcome to Yadhum Arivom. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் போகி பண்டிகை. போகி பண்டிகைனா என்ன, அதுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இந்த நாளை தாங்க போகி பண்டிகையாக கொண்டாடுறோம். போகி பண்டிகையை மழை கடவுளான இந்திர பகவானை வணங்குற தினமாகுங்க. ஆரம்பத்தில் இதோட பேர் போக்கி அப்படின்னு தாங்க இருந்திருக்கு. இது நாளடைவில் மருவி போகி அப்படின்னு மாறிடுச்சுங்க. போகி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, பழையன கழித்து புதியன புகுவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பழசையும் பயனற்றதையும் விட்டெறியும் நாளாக சொல்கிறாங்க. அந்த காலத்தோட வழக்கம்படி ஆண்டுடைய கடைசி நாளான இன்னைக்கு நடந்து முடிந்த நல்ல நிகழ்வுகளுக்கு நன்றி சொல்கிறதும் கடந்த ஆண்டுக்கு நன்றி சொல்லும் நாளாக போகி பண்டிகைன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பழைய பழக்கங்களையும் ஒழுக்கக்கேடுகளையும் உறவுகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் போன்ற வேண்டாத எண்ணங்களையும் ருத்ரகீதை ஞான யக்னம் என அழைக்கப்பட அக்னி குண்டத்தில் எரித்து பொசுக்கி வீட்டை மட்டும் இல்லாமல் மனதில் இருக்க தீய எண்ணங்களையும் தவறான எண்ணங்களையும் நீக்க வேண்டும் அப்படின்றது தாங்க இதோடைய முக்கியமான தத்துவமாகும். பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் வழுவல கால வகையினானே என்பது பவநந்தி முனிவர் நன்னூல்ல குறிப்பிட்ட வரிகளாகுங்க. இந்த ஒரு பாடல் வரி நம் வாழ்க்கையில பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி சொல்லுதுங்க. பழையவற்றை கைவிட்டு புதியவற்றுக்கு இடமளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடல் வரியுடைய பொருள். ஆனால் இன்னொரு விடயத்தையும் மனசுல வச்சுக்கணுங்க. பழையன எல்லாம் பழையன அல்ல, புதியன எல்லாம் புதியனவும் அல்ல. அதாவது பழசு எல்லாமே பயனற்றதானதும் இல்லை, புதுசு எல்லாமே காலத்துக்கு பொருந்தமானதாக இருக்கிறதும் இல்லை அப்படின்றது ஒன்று முக்கியமான விஷயம். உதாரணமாக பார்த்தோம்னா இந்த பழையன கழித்தலும் புதியன புகுதலும் என்ற வரி கூட தமிழ் மொழியில உள்ள மிக பழமையான பாடல் வரிங்க. ஆனாலும் இந்த பாடல் வரி இதோடைய கருத்து என்றென்றைக்கும் பழையதாக ஆகாதுங்க. எல்லா காலத்திற்கும் ஏற்புடையதாக இருக்கும். ஒருவேளை மனுஷன் புதுசாக எதையும் கண்டுபிடிக்காம இருந்திருந்தா புதிய மாற்றங்கள் இவ்வளவு ஏற்பட்டிருக்காதுங்க. இவ்வளவு தூரம் நாம் முன்னேறி இருக்கவும் முடியாதுங்க. ஸோ பழமையை மேம்படுத்த வேண்டிய இடத்துல மேம்படுத்தணும், தேவையற்ற இடத்துல கைவிட்டுட்டு புதியவற்றுக்கு இடமளிப்பது தாங்க நம்ம வளர்ச்சிக்கான முதற்படி என்பதை வரலாற்றை திரும்பி பார்த்தாலே நமக்கு நல்லாவே புரியும். அதுதான் இயற்கையுடைய நியதியும் கூட. ஸோ இது போல் உதாரணம்னு சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆனாலும் கூட இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, மாற்றம் ஒன்றே மாறாததுங்க. அந்த மாற்றங்களோடு பழையவற்றை தவிர்த்துவிட்டு வளர்ச்சிக்கு உதவுற புதிய விஷயத்தை எடுத்துக்கணும்னு மாற்றங்களோட மனிதனும் மாற வேண்டியது அவசியம் என்பதே ஆகும். ஆகவே நம் தனி மனிதனாக சரியானது எது தவறானது எது என்ற புரிதலோடு செயல்படுவது ரொம்பவே முக்கியமானதுங்க. இறுதியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, பழசு எல்லாமே பழசுன்னு தவிர்க்க வேண்டியதும் இல்லைங்க. அதே மாதிரி புதுசு எல்லாத்தையும் வரவேற்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பழையன புதியன இந்த ரெண்டையும் குணவியல்புகளை ஆராய்ஞ்சு அதில் எது நமக்கு நல்ல வழிகளை காட்டும் அப்படின்னு பார்த்து யூஸ் பண்ணுறது சிறப்பாக இருக்குங்க. Thank you for வாட்சிங். Please subscribe the channel. And one more thing, thank you for 500 subscriber. It's very valuable and thank you so much for the followers. Thank you so much.